SriLanka வார், இலங்கையில தமிழர்களை கொத்து கொத்தா கொன்ற மிக மோசமான தமிழர்களின் கண்ணீர் வரலாறை பார்ப்போம். இந்த இலங்கையில நடக்கப்பட்ட வாருக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இலங்கையில பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டிலிருந்து தேயிலை தோட்டம், அதாவது இலங்கையில இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்திற்கு தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களை அழைச்சிட்டு போயிட்டு தேயிலை தோட்டத்துல பணிபுரிய வைக்கிறாங்க. மற்றும் அங்க இருக்கக்கூடிய நிறைய கட்டுமான வேலைகளுக்கு தமிழர்களே பெரும்பாலும் இங்க பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. மற்றும் இலங்கையிலேயே பூர்வீகமாக வாழக்கூடிய தமிழர்களும் வாழ்ந்துகிட்டு தான் இருந்தாங்க. அது இல்லாம சிங்கள மொழி பேசக்கூடிய மக்களும் அந்த இலங்கையில இருந்துகிட்டு தான் இருந்தாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலம் இந்தியாவுல முடிவுக்கு வந்தது. இந்தியாவுல சுதந்திரம் அளிச்சுட்டு அடுத்தபடியாக இலங்கையிலும் சுதந்திரம் அளிச்சுட்டு பிரிட்டிஷ் SRILANKA வை விட்டு வெளியேறாங்க. பிரிட்டிஷ் SRILANKA வை விட்டு வெளியேறின அடுத்த சில தினங்கள்லயே SRILANKA என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிங்கள மொழி பேசக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக SRILANKA வுல, அதாவது SRILANKA இலங்கை இது இரண்டுமே ஒன்றுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. அதாவது இலங்கையில என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சிங்கள மொழிய அந்த நாட்டுடைய தேசிய மொழியா மாற்றாங்க. அப்போ தமிழர்களும் அங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ தமிழர்களும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். அப்போ எந்த அடிப்படையில சிங்கள மொழியை மட்டுமே இந்த தேசிய மொழியா அறிவிச்சிங்க அப்படிங்கிறத தமிழர்களுக்கு பிரதானமான ஒரு கேள்விக்குறியா அன்னைக்கு இருந்துச்சு. அதை முன்னெடுக்கணும், இதுக்கான போராட்டம் தமிழர்களுக்கும் இங்க மொழி வந்து தமிழர்கள் மொழியும் அங்கு அரசு மொழியா இருக்கணுங்கிற ஒரு கோரிக்கையில அப்ப இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய தந்தை செல்வா அவர்கள் தலைமையில ஒரு போராட்டத்தை வந்து தீர்மானிக்கிறாங்க. அதன் அடிப்படையில மக்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்காக நடவடிக்கை நடக்கப்படுது. மக்கள்கள் திரண்டு போராட்டத்திற்கு வரும் வழியில ஒரு கும்பல் மறைச்சி அந்த வரக்கூடிய மக்கள்களை சராமரியா வெட்டுறாங்க. ஒவ்வொரு இடங்கள்லயும் பத்தி எரியுது, மக்களை வெட்டுறாங்க, எரிக்கிறாங்க. தன்னுடைய உடல்ல ஒரு ஒட்டு துணி இல்லாத அளவுக்கு உடைகளெல்லாம் அகற்றிவிட்டு வெட்ட வெளியில ஓட விட்டு விட்டுறாங்க.
இதெல்லாம் யார் பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள்கள். சிங்கள மொழி இந்த நாட்டோட மொழியா இருக்கிறதுக்கு தமிழர் எதிர்ப்பா அப்படிங்கிற ஒரு கோபத்துல, தமிழர்களுக்கு இவ்வளவு ஆணவமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல மிக கொடூரமா மக்களெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இருக்கக்கூடிய SRILANKA அரசும் இதை எந்த வகையிலுமே கண்டுக்காம வாழ்ந்தா வாழுங்க, இல்லைன்னா சாவுங்கிற மாதிரி அப்ப இருக்கக்கூடிய அரசு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எந்த வகையிலுமே கண்டுக்கல, ஒண்ணுமே இல்லை. அதனால அங்க இருக்கக்கூடிய சிங்கள மொழி பேசக்கூடிய பேரினவாத மக்கள்கள் தமிழர்களை ஒவ்வொரு நாளும் ஒடுக்கி பல நூற்றுக்கணக்கான மக்கள்கள் ஒரு ஒரு நாளுமே பல இடங்கள்ல வெட்டி கொல்லப்பட்டாங்க. தேடி தேடி சூறையாடப்பட்டார்கள் தமிழர்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் பூந்து பூந்து சூறையாடப்பட்டார்கள். தமிழர்களுடைய கடைகள் உடைக்கப்பட்டது. தமிழர்களுடைய தமிழர் பெண் மார்பகம் இறைச்சி கிடைக்குங்கிறத SRILANKA, அதாவது இலங்கையில கறிக்கடையில எழுதி ஒட்டப்பட்டது. இவ்வளவு ஒடுக்குமுறையில ஒரு அர்ச்சகர் ஒருவர், அங்க இருக்கக்கூடிய கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகர் அதே மாதிரி வெட்டி அடிச்சு மிக கொடூரமா கொல்லப்படுறார். அப்போ அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள்கள் ஒரு கூட்டம் திரட்டுறாங்க. கூட்டம் திரட்டி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் இது மாதிரியான ஒடுக்குமுறைகள் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம தமிழர்களை பார்க்கிற இடங்கள்லாம் அடிச்சு கொண்டுகிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு என்னதான் பண்றது? இந்த அர்ச்சகர் என்ன தப்பு பண்ணாரு? எதுக்காக இந்த அர்ச்சகரை கொல்லணும்? அர்ச்சகர் பண்ணது தப்பா சரியா அப்படின்னு ஒரு கேள்வி பெரும்பாலும் பேசப்படுது அந்த கூட்டத்துல. அந்த கூட்டத்துல ஒரு இளைஞன் குரல் கேட்கும், அர்ச்சகர் பண்ணது தப்பு தான் அப்படின்னு ஒரு குரல் வந்து கேட்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அதிர்ச்சியில பாக்குறாங்க. அர்ச்சகர் பண்ணது அப்படி என்ன தப்பு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்க தருணத்துல அந்த இளைஞர் சொல்றாரு, ஒருத்தவன் அடிக்கிறான் அப்படின்னா அடி வாங்குற வரைக்கும் நம்ம அடி கொடுக்காத வரைக்கும் அவன் அடிச்சுட்டு தான் இருப்பான். திருப்பி அடிக்கணும். அப்படி இல்லைன்னா அடிக்கிறது அடி வாங்கிட்டு தான் இருப்போம். கை கட்டி நின்னா கை கட்டிட்டு தான் இருப்போம். அடிக்கிற கைகளை முறிக்க வேணும், முறைக்கிற முகங்களை அறைய வேணுங்கிற ஒரு சிங்கம் போல் ஒரு இளைஞர் வந்து குரல் கொடுத்தார். அவர்தான் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன்.